நான் வந்து இப்போ எங்கே வந்திருக்கேன்னா அழகுமுத்து ayyanar கோயிலுக்கு வந்திருக்கேன். அழகுமுத்து ayyanar கோயில் எங்கே இருக்குனாக்கா கடலூருக்கும் பாண்டிக்கும் நடுவில் இருக்குது. கடலூர்லேருந்து 20 கிலோமீட்டர் உள்ளே வரணும். இது வந்து அதிகமாக பஸ்ஸு வசதி இல்லை, டைமிங் தான் பஸ்ஸு. ஆட்டோவில் வரணும், இல்லை நம்ம டூ வீலர் இருந்தால் போகலாம். இங்கே வந்து நம்ம வேண்டுதல் வந்து வேண்டிக்கிட்டு வந்தாக்கா வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். இங்கே வந்து ஒரு ரசீது கொடுப்பாங்க, அது 200 ரூவாக்குள்ளே தான் வரும். அதை வாங்கி நம்ம வேண்டுதலை எழுதி அங்கே அர்ச்சனை வாங்கி அதில் வச்சு கொடுத்தோம்னாக்கா அங்கே பூசாரி என்னென்னு கேட்டு அந்த சீட்டை அங்கே அழகுமுத்து ayyanar கையில் இருக்கிற அருவாளில் கட்டிடுவாங்க. கட்டிட்டு இந்த கோயிலுக்கு நம்ம வர்றது என்ன கிழமை போகணுன்னாக்கா திங்கக்கிழமையில தான் போகணும். 3 வாரம் அதேமாதிரி நம்ம என்ன திங்கக்கிழமையில போனாக்கா அதே திங்கக்கிழமை 3 வாரம் போகணும். ஒரு எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. இதை வந்து மறுபடியும் மறு வாரம் வரக்கொள்ள எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. அந்த பழம் வந்து வீணாக போகாமல் இருக்கணும். அது மறுபடியும் எடுத்துகிட்டு போகணும். 3 வாரம் வர சொல்லுவாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு வரணும். அங்கே வந்து சித்தர் இருந்தார் முன்னாடி, அவர் வந்து ஜலசமாதி அடைஞ்சிட்டாங்க. அவருக்கு ஒரு மண்டபம் கட்டிருக்காங்க. அந்த மண்டபத்தில் உட்காந்து நம்ம தியானம் பண்ணாக்கா நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து போகக்குள்ளேயே லெஃப்டில் வந்து ஒரு விநாயகர் சன்னதி இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் அப்புறமா அந்தாண்ட கோயிலை சுற்றி வரும்போது அழகுமுத்து ayyanar இருக்கார். அங்கே போய் நம்ம அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படியே ரைட்டில் போனாக்கா சித்தர் சமாதி அந்த இது மண்டபம் இருக்கும். அதில் போய் நம்ம வந்து அங்கே நிறையா அர்ச்சனைலாம் பண்ணுவாங்க. பூக்கள்லாம் நிறையா வாங்கி கொடுப்பாங்க, உதிரி பூலாம் அங்கே வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம வந்தாக்கா இந்தாண்ட சின்ன சின்ன மண்டபம் கோயில் எல்லாம் சாமியும் இருக்கும், வரலாம். நம்ம வந்து என்ன வேண்டுறோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இதுதான் வந்து அந்த சித்தரோடைய மண்டபம். இங்கே வந்து உக்காந்து தான் தியானம் பண்ணுவாங்க. இது உள்ளே தான் அந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தான் வந்து ஜலசமாதி அடைஞ்சிட்டாருன்றாங்க. அங்கே தான் வந்து அவருக்கு வழிபாடு பண்ணுறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து நம்ம என்ன வேண்டுறோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், பிள்ளைங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், வீடு கட்டணும்னு என்ன நினச்சி நம்ம வேண்டுதல் வைக்கிறோமோ அது நிறைவேறுச்சுன்னா நம்ம வந்து அதேமாரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளை பொம்மை மாரி அங்கே விற்கும், அதை வாங்கி வைக்கணும். வீடு கட்டணும்னு வேண்டிக்கிட்டோம்னா வீடு மாதிரி செஞ்சு அங்கே வைக்கணும். இதேமாரி நம்ம என்ன செய்கிறோமோ நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா அதை செஞ்சு வைக்கணும். பிள்ளைங்க படிக்கணும், வேலைக்கு போகணுன்றது அந்த மாதிரி இருக்கும். இந்த கோயிலை ஒட்டியே ஒரு ஆறு மாதிரி இருக்குது. நிறையா சுற்றி கடைங்களும் இருக்குது. நம்ம கோயில் வாசல்ல ரோஸ் செடியெலாம் விற்கிது. அங்கே அர்ச்சனை பொருள்லாம் இருக்கும். நம்ம வந்து எதுவும் அங்கே போய் விற்குமான்ட்டுலாம் யோசனை பண்ண வேணாம். அர்ச்சனை பொருள் எல்லாமே அங்கே இருக்குது.
இந்த பொம்மை செய்கிறவங்க கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்காங்க. நம்ம அங்கே கேட்டாக்கா சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம வாங்கி வைக்கலாங்க அந்த பொம்மையை கோயிலுக்கு.
நாங்கள் வந்து thennampakkam கோயிலுக்கு, azhakumuthuayyanarkovil இருக்குது இங்கே thennampakkamன்ற ஊரில். அங்கே வந்திருக்கோம் கோயிலுக்கு. நம்ம வந்து வேண்டுதல் நிறைவேறிடுச்சுனாக்கா இந்த மாதிரி பொம்மை வாங்கி வைக்கணும், கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும், பிள்ளைங்க நல்லா வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டாக்கா நமக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா இந்த மாதிரி பொம்மை வாங்கி வைக்கணும். வீடு கட்டணும்னு வேண்டிக்கிட்டா வீடு வாங்கி வைக்கணும்னு வேண்டிக்கிட்டாக்கா இந்த மாதிரி செஞ்சாக்கா எல்லோரும் வச்சுருக்காங்க பாருங்கள். பொம்மையெல்லாம் எல்லாம் நிறையா இருக்குது. இங்கே வந்தாக்கா நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. இங்கே வந்து பாருங்கள், நாங்கள் இங்கே வந்திருக்கோம், சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ கிளம்புறோம் வீட்டுக்கு.
இப்போ இங்கே வீடு வேணும்னுட்டு வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு வீடு கிடச்சிருச்சுன்னு வீடு மாதிரிலாம் அதை செஞ்சு வச்சுருக்காங்க. வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். அதுமாரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vani channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில்.